Madurai சித்திரை திருவிழாவில் இவங்க ரெண்டு பேரோட அலப்பறை தான் பயங்கரமாக இருக்கும். சிவபெருமான் சிவனேன்னு வலம் வந்துட்டு தன் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்துட்டு அமைதியாக கோவிலுக்குள்ளே போயிடுவார். ஆனால் அண்ணனும் தங்கையும் கொடுக்குற அலப்பறை இருக்கு பாருங்க. தினமும் விதவிதமாக பட்டு சேலை உடுத்திக்கிட்டு நகையெல்லாம் போட்டுக்கிட்டு அப்படியே பட்டத்து ராணியாக கம்பீரமாக வலம் வருவா பாருங்க மீனாட்சி. எல்லா மக்களோட கண்களும் மீனாட்சி அம்மன் மேலே தான் இருக்கும். மதுரையை கலக்கிடுவா மீனாட்சி. இவங்க அண்ணன் மட்டும் லேசுப்பட்டவர் கிடையாது. இன்னைக்கு அவருடைய வாகனமான தங்க குதிரை அழகர் கோவிலிருந்து கிளம்புறப்பவே அழகர் கோவிலிருந்து மதுரை வரைக்கும் அலப்பறை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மே 10ஆம் தேதி தன் தங்கச்சியோட கல்யாணத்துக்காக அழகர் கோவிலிருந்து அதிர்வேட்டுகள் முழங்க அழகர் கிளம்புவார் பாருங்க. மதுரை மக்கள் எல்லாம் தன் வீட்டில இருந்து கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க அழகரை பார்க்கறதுக்காக. ஒன்று மண்டகப்படியில் பார்த்துக்கலாம், இல்லை அழகர் வர வழியிலே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மே 11ஆம் தேதி மதுரைக்குள்ள என்ட்ரி கொடுப்பார் பாருங்க. மதுரையே குலுங்க ஆரம்பிச்சிரும். 3 மாவடியில் அழகர் எதிர் சேவை நடக்கும். மே 12ஆம் தேதி.